Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இன்னைக்கு இங்கே ஒரு பியூட்டிஃபுல்லான டே, நல்ல ஒரு பிரைட் சன்னி வெதர். அதனால் அதை வேஸ்ட் பண்ணாமல் நல்ல ஒரு ஃபேமிலியாக ஒரு குட்டி அவுட்டிங் போகலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பியாச்சு. மார்னிங் வந்து இப்போ டைம் 9 மணி கிட்ட ஆகுது. நேரத்துலேயே ஏஞ்சி எல்லாம் குளிச்சு கிளம்பிட்டோம். நம்ம இருக்க Seattle சிட்டியில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு மாதிரி வெதர் ரொம்ப க்ளூமியாகவே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரைட் சன்னி டே பார்க்கறதே அதிசயம் தான். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா யாரும் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு டே அவுட்டிங் பிளான் பண்ணி கிளம்பிடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்மளும் வந்து ஒரு குட்டி அவுட்டிங் போகலான்னு கிளம்பியிருக்கோம். ஸோ எப்படின்னா வந்து நம்ம உள்ளூரில் வந்து அவுட்டிங் போக போதில்லை, இன்னைக்கு வந்து நம்ம வெளியூர் போகிறோம் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, நம்ம வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா நம்ம இப்போ இங்கே இருக்க யூஎஸ்ஏலேருந்து நம்ம பக்கத்து நாடான Canada கண்ட்ரிக்கு தாங்க இன்னைக்கு ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி போயிட்டே இருக்கோம். ஆன் the வேல இருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து நம்ம வந்து International boundary கிராசிங் அந்த ஏரியா வந்துடும். இன்னைக்கு ஆத்விக் வந்து கேட்கவே வேணாம், செம்ம எக்ஸைட்டடாக இருக்கான். ஆக்சுவலாக இங்கே நிறைய தடவை இந்த ரூட்டில் வந்திருக்கோம் தான். பட் ஒவ்வொரு டைமும் இந்த இன்டர்நேஷ்னல் பார்டர் கிராசிங் வரும்போது ஆத்விக் வந்து ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட் ஆயிடுவான். நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி எக்ஸாக்டாக 2 ஹவர்ஸில் வந்து USA Canada border வந்து நம்ம ரீச் ஆயிடலாம். இங்கே நின்றுட்டு இருக்க எல்லா வண்டியுமே இமிக்ரேஷன் கிளியரன்ஸ்க்கு நின்றுட்டு இருக்க வண்டி தான். ஸோ நம்மளும் லைனில் தான் நின்றுட்டு இருக்கோம். எக்ஸாக்டாக இப்போ தாங்க நம்ம USA நாட்டிலேருந்து Canada கண்ட்ரிக்குள்ளார உள்ளே வந்தாச்சு. ஸோ இந்த முட்டுக்கல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து இன்டர்நேஷ்னல் பவுண்ட்ரிக்கான அடையாளம். இந்த ரெண்டு நாட்டோட பவுண்ட்ரியில் எக்ஸாக்டாக பார்த்தோன்னா இந்த மாதிரி பார்க் மாதிரிலாம் அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மக்கள் வந்து இங்கேயுமே கேஷுவலாக இறங்கி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் நம்ம இதெல்லாம் முன்னாடியே பார்த்தாச்சு, அதனால டைரெக்டாக இமிக்ரேஷன் செக்குக்கே வந்தாச்சு. என்னதான் நம்ம ரோட் மூலிமா நம்ம டிரைவ் பண்ணி போனாலுமே ஆக்சுவலாக வந்து ப்ராப்பராக ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு பார்டர் கிராஸ் பண்ணி போகிறோம். ஸோ இமிக்ரேஷன் செக்லாம் எக்ஸாக்டாக ஏர்போர்ட்டில் இப்போ நம்ம ஒரு புது கண்ட்ரிக்கு போய் லேண்ட் ஆனோன்னா என்ன மாதிரி ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்களோ, ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக தான் செக்யூரிட்டி செக் எல்லாமே இங்கே இருக்கும். நம்மளோட இமிக்ரேஷன் செக் எல்லாமே ஸ்மூத்தாக முடிஞ்சு இப்போ ஃபைனலாக அஃபீஷியலாக நம்ம Canada கண்ட்ரிக்குள்ளார என்ட்ரி கொடுத்தாச்சு. ஸோ எக்ஸாக்டாக இப்போ நம்ம Canada வில் இருக்க பிரிட்டிஷ் கொலம்பியா அப்படிங்கிற ப்ராவின்ஸில் இருக்க vancouver சிட்டிக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ பேசிக்லி இங்கே ப்ராவின்ஸ் அப்படிங்கிறது இப்போ நம்ம ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இங்கே Canada கண்ட்ரியில் ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம இருக்கிறது எக்ஸாக்டாக பிரிட்டிஷ் கொலம்பியா அப்படிங்கிற ப்ராவின்ஸ், அதில் இருக்க vancouver சிட்டியோட டவுன் டவுனில் தான் எக்ஸாக்டாக இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம்.
Vancouver சிட்டியோட டவுன் டவுன் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் ஸோ அதுக்கு மத்தியிலேயே ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பார்க் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு பிரம்மாண்டமான ஃபேமஸான பார்க்கு. இதுக்கு பேர் வந்து stanley park அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு தான் இப்போ பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இது ஆல்மோஸ்ட் வந்து 405 ஏக்கர்ஸ் பரப்பளவு இருக்கிற ஒரு பார்க்கு. இவ்வளோ பிஸியான சிட்டிக்கு மத்தியில் இவ்வளோ பெரிய ஒரு பார்க் இருக்கா அப்படின்ட்டு நினச்சி பார்க்கவே ஆச்சரியமாக தாங்க இருக்குது. நாங்களும் இந்த பார்க் வந்து இப்போ இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறோம். ஸோ உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கே வந்து ஃபுல்லாக தான் இருக்குது. இன்றைக்கி நல்ல வெதர்னால நிறைய பேர் வந்திருக்காங்க போல். பார்க்கிங் டிக்கெட் தாங்க எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கிரெடிட் கார்டு வச்சு தான் நம்ம பே பண்ணிகிட்ருக்கோம். பட் இங்கே ஆஸ் யூஷுவல் வந்து Canada அப்படிங்கிறனால எல்லா ரேட்ஸுமே வந்து கெனடியன் டாலர்ஸில் தான் டிஸ்பிளே ஆகும். ஸோ நமக்கு பார்க்கிங்க்கு வந்து 4.5 கெனடியன் டாலர்ஸ் ஆயிருக்கு. இது 1 hour parking charge தான். நம்ம வந்து எக்ஸ்டெண்டடாக எதுவும் எடுக்கலை, இன்னும் நிறைய பிளேசஸ் கவர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு 1 hour போதும் அப்படின்ட்டு 1 ஹவருக்கு மட்டும் எடுத்தாச்சு. இந்த stanley park அப்படிங்கிறது பயங்கர பெரிய இடங்க. ஆல்மோஸ்ட் 400 ஏக்கருக்கு மேலே வரும். ஸோ எல்லாத்தையும் ஒரே நாளில் நம்மளால் கவர் பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்திருக்க எக்ஸாக்டான இடத்துக்கு பேர் வந்து ப்ராஸ்பெக்ட் பாயிண்ட் அப்படிங்கிற இடம் தான். ஸோ இதுவுமே வந்து one of the famous location in Stanley Park. இங்கேருந்து நிறைய வியூ பாயிண்ட்ஸ் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் வந்தாச்சு. வாவ்! இங்கேருந்து ஒரு பியூட்டிஃபுல்லான பேனரோமிக் வியூ தாங்க தெரியுது. ஸோ நம்மளோட ரைட் சைடில் தெரியற பிரிட்ஜ் பேர் தான் லயன்ஸ் கேட் பிரிட்ஜ் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு சஸ்பென்ஷன் பிரிட்ஜ், நேரோவான ஒரு சஸ்பென்ஷன் பிரிட்ஜ். 1937ல கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம நின்றுட்டு இருக்க இந்தாண்ட இருக்க ஸ்டான்லி பார்க்லேருந்து அந்த side north side of the Vancouver வந்து போய் ரீச் ஆகிறதுக்கு இந்த பிரிட்ஜ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இனிஷியலாக நம்ம ஒரு ஹையஸ்ட் பாயிண்ட்லேருந்து இந்த லயன்ஸ் கேட் பிரிட்ஜ் வந்து வியூ பார்த்தோம் இல்லையா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கீழே வந்து இறங்கி வர மாதிரி நிறைய பாத்வேஸ் அண்ட் ஸ்டேர் கேஸ் மாதிரிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு வாக்கிங் ஹைக்கிங்க்கு வந்து ஒரு ஏற்ற இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம நடந்து வர வர ஃபுல்லாகவே வந்து பியூட்டிஃபுல்லான சீனிக் வியூஸ் தான் எங்கே பார்த்தாலுமே.
வியூ பாயிண்ட் பார்க்குறோம் பார்க்குறோன்ட்டு இறங்கி போனதே நமக்கு தெரியல. பட் திருப்பி மேலே ஏறும்போது தான் எவ்வளோ தூரம் இறங்கியிருக்கோம் அப்படின்ட்டு மூச்சு வாங்கும் போது தாங்க தெரியுது. ஸோ எப்படியோ ஃபைனலாக இப்போ மேலே ஏறி வந்துட்டோம். இங்கே அந்த ப்ராஸ்பெக்ட் பாயிண்ட்லேயே ஒரு கேஃப் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் சாண்ட்விச்சஸ் அண்ட் பேகிள்ஸ் அந்த மாதிரி தான் விற்றுட்ருக்காங்க. இங்கே ஈட்டரி ஸ்பாட்ஸ்லாம் பார்த்தா சூப்பராக தாங்க இருக்குது. பட் நம்ம எதுவும் வாங்குற ஐடியாலேயே இல்லை. ஏன்னா அடுத்தது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் போய் லஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் பிளானே. ஏன்னா காலையில் லைட் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வந்தோம். அதனால் எல்லாருமே நல்ல பசியில் இருக்கனால குறுக்க எதுவும் வாங்கி சாப்பிட வேணாம் அப்படின்ட்டு நேராக இவங்களோட கிஃப்ட் ஷாப்குள்ளார வந்தாச்சு. உள்ள கடைக்குள்ளார ஆஸ் யூஷுவல் நிறைய சொவீனியர்ஸ் வச்சுருக்காங்க. ப்ளஸ் vancouver சிட்டி மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டான்லி பார்க்கை ஹைலைட் பண்ணுற மாதிரி நிறைய ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ்லாம் இருக்குது. ப்ளஸ் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா Canada ஃப்ளாக்லேயே வந்து நம்ம மேப்பிள் ட்ரீயோட லீஃப் தானே பார்ப்போம். ஸோ அந்த மேப்பிள் ட்ரீலேருந்து கிடைக்கிற மேப்பிள் சிரப் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எஸ்பெஷலி பேன் கேக்ஸ் மேலெல்லாம் ஊற்றி சாப்பிட்றது உண்டு. ஸோ அதோட ஃப்ளேவரில் வந்து நிறைய குக்கீஸ், சாக்லேட்ஸ் அப்படின்ட்டு எக்கச்சக்க வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து கிஃப்ட் ஷாப் மட்டும் இல்லை, இந்த ப்ராஸ்பெக்ட் பாயிண்ட்டோட விசிட்டர் சென்டர் மாதிரி. ஸோ நிறைய வந்து மேப்ஸ் அண்ட் கைடெல்லாம் நமக்கு வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு இன்றைக்கி அடுத்தடுத்தது எந்தெந்த ஸ்பாட் போகலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கே வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால 1, 2 நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இதே ஸ்டான்லி பார்க்கில் நம்ம அடுத்த ஸ்பாட் அண்ட் லொக்கேஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கேயே ஒரு குட்டி பார்க்கிங் லாட் இருக்குது, காரையும் பார்க் பண்ணியாச்சு. இந்த ஸ்பாட்டோட சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மரம் தாங்க. இதை பார்க்க தான் இங்கே இவ்வளோ மக்கள் நம்மள மாதிரியே வந்துட்டு போகிறாங்க ஒவ்வொரு நாளுமே. ஸோ இந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது வந்து ஒரு ஹாலோ ட்ரீ. ஸோ உள்ள பார்த்தீங்கனாலே தெரியும் பயங்கர ஹாலோவாக இருக்கு. இது எக்ஸாக்டாக வந்து வெஸ்டர்ன் ரெட் செடார் ட்ரீ அப்படிங்கிற ஒரு வெரைட்டி ஆஃப் மரம் தாங்க. அதே மாதிரி இந்த மரம் வந்து கண்டிப்பாக மினிமம் ஒரு 700லேருந்து 1000 வருஷம் ஓல்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் எஸ்டிமேட் பண்ணி வச்சிருக்காங்க. Which means இந்த ஹோல் ஸ்டான்லி பார்க்லேயே இந்த மரம் தான் இருக்கலே ஓல்டஸ்ட் மரம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 2004ல ஒரு பெரிய விண்ட்ஸ்டார்ம் வரும்போது இந்த மரம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் இவ்வளோ பழமையான ஒரு மரத்தை காப்பாற்றுறதுக்கு உள்ள வந்து ஒரு சில மெட்டல் ஃப்ரேம்லாம் கொடுத்து அதோட ட்ரங்கை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க.
அடுத்த ஸ்பாட்க்கு அப்படியே நடந்து தாங்க போயிட்டே இருக்கோம். ஸோ போகிற வழியிலேயே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஹார்ஸ் ட்ரான் டூர்ஸ்லாம் கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. பர் பர்சனுக்கு 80 கெனடியன் டாலர்ஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேரேஜில் வந்து நம்ம ஏறிட்டு அந்த ஹார்ஸே வந்து நம்மளை புல் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக அந்த ஸ்டான்லி பார்க்கில் இன்னும் என்னென்ன வந்து மஸ்ட் விசிட் ஸ்பாட்ஸ் இருக்கோ எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருமாமா. நமக்கு எல்லா ஸ்பாட்டுமே கவர் பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை. ஸோ நம்ம சூஸியாக தான் 1, 2 இடத்துக்கு வந்துட்டுருக்கோம். பட் இந்த ஹார்சஸ் பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக பெருசாக இருக்குது. இதெல்லாமே வந்து இங்கிலாந்துலேருந்து இம்போர்ட் பண்ண ஹார்சஸ் ஆமா. அதுவும் முக்கியமாக அது கண்ணுக்கிட்ட என்ன போட்டிருக்கு அப்படின்றது தான் ஆத்விக்கோட மிகப்பெரிய டவுட்டே. ஸோ கடிவாளம் போட்டிருக்கு அப்படின்ட்டு அதை தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கோம் ஆத்விக்கு. இங்கே vancouver பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்ட்ரிக்கு இன்றைக்கி வந்திருக்கோன்ற ஃபீலே பெருசாக இருக்காது. ஏன்னா ஜியாகிரபிக்கலி வந்து Seattle அண்ட் vancouver வந்து ரொம்ப பக்கம் அப்படிங்கிறனால நம்ம Seattle இல் யூஸ்வலாக என்ன கைண்ட் ஆஃப் ட்ரீஸ் பார்ப்போம், என்ன மாதிரி வெதர் இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கே வான்கூவர்லேயும் இருக்குது. அடுத்ததான் இப்போ இந்த லொக்கேஷனில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இந்த இடத்துக்கு பேர் வந்து சீ வால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேசிக்லி அந்த ஸ்டான்லி பார்க்கை கம்ப்ளீட்டாக அதோட அந்த அவுட்டர் எட்ஜை சுற்றி வர மாதிரி இந்த வால் கட்டி நமக்கு அந்த சைடில் வந்து பாத்வே மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ that மக்கள் வந்து நடந்து போகலாம், ஹைக்கிங், வாக்கிங், அப்புறம் பைக்கிங், இந்த மாதிரி எது வேணாலும் ஆக்டிவிட்டீஸ் வந்து பண்ணலாம் இங்கே. மெயினாக இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இது வந்து ஒரு longest water front path in the world அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து 30 கிலோமீட்டர் வந்து இந்த பாத்வே வந்து அப்படியே கண்டினியூஸாக போயிட்டே இருக்குமாமா. இங்கேருந்து நம்ம vancouver சிட்டியோட ஸ்கைலைன் வியூவும் அவ்வளோ அழகாக தெரியுது. அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துட்டே இருந்ததில்ல காலையிலேருந்து நமக்கு டைம் போனதே தெரியலிங்க. லன்ச் டைமே க்ராஸ் ஆயிடுச்சு தான். ஸோ இப்போ எல்லாத்துக்குமே எங்களுக்கு செம்ம பசி. அதனால் இப்போ அடுத்தது வந்து ஒரு நல்ல வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும் அப்படின்ட்டு ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டை தேடி தான் வந்திருக்கோம். இங்கே வான்கூவரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஒவ்வொரு டைம் வரும்போது ஒன்று ஒன்று ட்ரை பண்ணுவோம். எல்லாமே ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
உள்ள வந்து பார்த்தோம்னா, ரெஸ்டாரண்ட் சைஸ் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு மாரி நார்மல் சைஸ் தான். பட் இன்டீரியர்ஸ் எல்லாமே வந்து செம மாடர்னா டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துலயுமே பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த லைட்டிங்ஸா இருக்கட்டும், பிளஸ் எல்லாம் கிளாஸ் வொர்க், மிரர் வொர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பாரோட அட்டாச்டா தான் இருக்கு. முக்கியமா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ரிவ்யூ நல்லா இருந்துச்சு. பிளஸ் வந்து எதுக்கு இன்னைக்கு வந்து இங்க சாப்பிடலாம்னு வந்தோம்னா, இங்க வந்து புஃபே இருக்கு. நம்ம இந்தியன் ஃபுட்டே வந்து பல்வேறு வெரைட்டீஸ், அதாவது போத் உங்களுக்கு South Indian and North Indian dishes வந்து புஃபே இருக்கனால, ஓகே நல்ல ஒரு பசிக்கு வந்து நல்லா சாப்பிடலாம் அப்படின்ட்டு சூஸ் பண்ணி தான் இப்ப இந்த ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். ஆரம்பமே ஒரு மாரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் தான். ஸோ இது வந்து வேற ஏதோ ஜூஸ் அப்படின்ட்டு இல்லைங்க. இது வந்து பிளெயின் வாட்டர் தான். பட் இன்ஃப்யூஸ்ட் வாட்டர் அந்த மாரி சொல்லலாம். இல்ல டீடாக்ஸ் வாட்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. மெயினா அந்த பிளெயின் சில் வாட்டர்ல வந்து நம்ம வந்து any kind of vegetables, cucumber, lemon இந்த மாரி கட் பண்ணி போட்டோம்னா, அதோட ஃப்ளேவர்ஸ் வந்து இறங்கும்போது நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அந்த பிளெயின் வாட்டரே ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லா குடிக்கிற மாதிரி இருக்கும். இங்க வந்து ஒரு லாவிஷ் பஃபே இருக்கு அப்படின்னு சொல்லுவேங்க. லைக் உங்களுக்கு ஸ்டார்ட்டர்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு மெயின் கோர்ஸ், டிசர்ட்ஸ் அப்படின்ட்டு எல்லாத்துலயுமே எக்கச்சக்க வெரைட்டீஸ் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஆதிக் வந்து ஆல்ரெடி பசி, அதனால அவன் வந்து ரொம்ப கன்ஃப்யூஸ்டா இருந்தான். சரி நானே அவனுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டு தான் அவனுக்கு பிடிச்ச கிறிஸ்பி டம்ப்ளிங்ஸு, அப்புறம் ஃபிஷ் பக்கோரா, கொஞ்சம் சாட் ஐட்டம் இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுட்டு அவனை ஃபர்ஸ்ட்டு போய் உட்கார வச்சுட்டோம்னா, நம்ம அதுக்கப்புறம் பொறுமையா எடுக்கலாம். அந்த பக்கம் அப்படைசர்ஸ்லாம் இருக்குங்க. லைக் உங்களுக்கு சிக்கன், ஃபிஷ் அந்த மாதிரிலாம். பட் அது எல்லாத்தோட நமக்கு எப்பயுமே ஃபேவரட்னா சாட் தான். அதனால சாட் ஐட்டத்துக்கு ஃபர்ஸ்ட்டு வந்துட்டோம். இங்க இன்னைக்கு ஸ்பெஷாலிட்டீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, பாப்டி சாட் அண்ட் பானிபூரி 2மே வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே நம்ம செல்ஃப் சர்வ் பண்ணி எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம். நம்ம இந்தியால இருக்க வரைக்கும் தடுக்கி விழுந்தா எல்லா கடையிலுமே ஆல்மோஸ்ட் சாட் ஐட்டம் வந்து அவைலபிளா தான் இருக்கும். டேஸ்டியாவும் இருக்கும். பட் இங்க யூஎஸ் வந்ததுலேருந்து இத ஒண்ண வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவேன். எல்லா கடைகள்லயும் நமக்கு கிடைக்காது. அப்படியே இருந்தாலும் ரொம்பவும் டேஸ்டியாலாம் இருக்காது Seattle ல. ஸோ vancouverல பார்த்தீங்கன்னா, லஞ்ச் புஃபேல இந்த மாதிரி சாட் இருந்ததே வந்து எனக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டீடாக்ஸ் வாட்டர் எடுத்தோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். பெருசா எதுவும் டேஸ்ட் டிஃபரன்ஸ்லாம் எதுவுமே நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. லைட்டா ஒரு ஃப்ளேவர் மட்டும் இருக்கு. பட் அது ரொம்ப யோசிச்சா தான் அது கூட நமக்கு தெரியும். இப்போ அடுத்தது தான் நம்மளோட பானிபூரி. இது வந்து ஆக்சுவலா நான் வந்து செகண்ட் பிளேட் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவ்ளோ பானிபூரி ஃபேன்டாஸ்டிக்கா இருக்கு.
இந்த சைட் ஃபுல்லாவுமே வந்து சாலட்ஸ் தாங்க. ஸோ நம்ம சாட் ஐட்டம் முடிச்சனால இப்போ ஸ்டார்டர்ஸ் அண்ட் சாலட்ஸில் தான் ஆரம்பிக்க போகிறோம் நம்மளோட லஞ்சை. ஸோ இங்கே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் ஆஃப் சாலட்ஸ் வந்து என்னால் பார்க்க முடிஞ்சுது. Like quinoa salad, barley salad அதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. நிறைய வெஜிடேரியனுக்கும் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து chicken tikka masala, butter chicken, egg curry, அதுக்கப்புறம் வெஜிடேரியனில் வந்து வெஜ் மஞ்சூரியன் கிரேவி ஒரு சைனீஸ் ஸ்டைலில் பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரே ஷாட்டில் எடுத்துட்டேன். ஏன்னா சும்மா சும்மா வந்து நடந்துட்டு வர வேண்டாம் அப்படின்ட்டு கரீஸ் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நான் அண்ட் பிரெட் வெரைட்டிஸ் வந்து நம்ம ஜஸ்ட் ஆர்டர் பண்ணோன்னாலே போதும், நம்ம டேபிளுக்கே டேரெக்டாகவே வந்து கொண்டு வந்து சர்வ் பண்ணிடுறாங்க. லைக் பிரெட் வெரைட்டிஸ்லேயும் நம்ம எதுனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். Like garlic naan, spinach naan, onion kulcha இந்த மாதிரி எதுனாலும் பண்ணிக்கலாம். நிறைய ஐட்டம் இருக்கனால இதை பார்க்கும்போதே ஆக்சுவலாக வயிறு ரொம்பின மாதிரி தான் இருக்குது. அதனால் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ தான் எல்லா ஐட்டமுமே வந்து டேஸ்ட் பண்ணலான்னு. ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரியாணி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ப்ளஸ் உங்களுக்கு நூடுல்ஸ் அந்த மாதிரி சைனீஸ் ஐட்டமும் வச்சுருக்காங்க. மெயின் ஃபுட் எல்லாமே சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ அடுத்ததாக நம்மளோட ஃபேவரட்டான ஐட்டத்தை எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். டிசர்ட் செக்ஷன் தான் இது. ஸோ டிசர்ட் வந்து என்ன சொல்கிறது, ஒரு 10-15 ஐட்டம் கிட்டே இருக்குது இங்கே மட்டுமே. கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு கான்டினென்டல், அதுக்கப்புறம் சவுத் இண்டியன், நார்த் இண்டியன் அப்படின்ட்டு எல்லா விதமான டிசர்ட்ஸுமே கவர் பண்ணுற மாதிரி தான் அந்த ஐட்டம்ஸ் வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. கான்டினென்டலில் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பைஸ் இருக்குது. அப்புறம் ப்ரௌனீஸ், அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்லெஸ் செஸ் கேக், மில்க் கேக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய கஸ்டர்ட் அண்ட் புட்டிங்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. நார்த் இண்டியனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாகவே வந்து அந்த பேடா கைண்ட் ஆஃப் ஸ்வீட்ஸ் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ப்ளஸ் நம்ம சவுத் இண்டியன் ஐட்டமில் வந்து பால் பாயசம், அதுக்கப்புறம் குலாப் ஜாமுன் எல்லாம் இருக்குது. ஃபுட்டில் கூட ஒரு சில ஐட்டம் வந்து நம்மளால் முடியல அப்படின்ட்டு நாங்கள் எடுக்கல. பட் டிசர்ட்டை பொறுத்த வரைக்கும் எதையுமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு எல்லா ஐட்டத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்து இப்போ எல்லாருமே நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ that எல்லா ஃப்ளேவருமே நம்ம டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. எல்லா டெசர்ட்டுமே சாப்பிடும்போது ஒன்று ஒன்று ஒவ்வொரு டைப்பில் நல்லா தான் இருந்துச்சு. பட் அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளோட குலாப் ஜாமுன் தான் சொல்லணும்.
ஆதிக்கும் வந்து ஒரு 2-3 ஜாமுனுக்கு மேலே எடுத்து இன்றைக்கே சாப்பிட்ருப்பான். காலையிலேருந்து சுற்றிட்டு இருந்ததில் செம்ம பசி. ஸோ வந்து இங்கே ஒரு ஃபென்டாஸ்டிக்கான லஞ்ச் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. எனக்கு தெரிஞ்சு டின்னர் இன்னைக்கு தேவையே படாது, அந்தளவுக்கு புஃபேல எல்லாருமே ஃபுல் கட்டு கட்டியாச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம வான்கூவரில் இருக்க gastown அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஸ்பாட்டில் வந்து ஒரு பழைய காலத்து ஒரு ஃபேமஸான ஒரு கிளாக் இருக்குது. ஸோ நிறைய டூரிஸ்ட் மக்கள் வந்து அதை விசிட் பண்ண வருவாங்களாமா. சரி நம்மளும் போய் அது என்னதான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இப்போ போயிட்டே இருக்கோம். இங்கே எவ்வளோ மக்கள் வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஸோ எல்லாரும் அப்படி என்னத்தை ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னா, அங்கே பின்னாடி இருக்க கிளாக் தான். இதுக்கு பேர் வந்து gastown ஸ்டீம் கிளாக் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு ஏர்லி 20th செஞ்சுரியில் டிசைன் பண்ணி இந்த இடத்துல வச்சிருக்காங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா 1977 தான் இதை டிசைன் பண்ணி இந்த இடத்துல வச்சிருக்காங்க. முக்கியமாக இந்த கிளாக் வந்து உங்களுக்கு அண்டர் கிரவுண்டில் இருக்க ஹீட்டிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்டீம் வந்து ஜென்ரேட் பண்ணும். அதாவது எவ்ரி 15 மினிட்ஸ் வந்து அந்த ஸ்டீம் வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த ரிலீஸ் ஆகிற டைமில் ஒரு குட்டி சாங் மாதிரி கூட ப்ளே ஆகும். ஸோ அந்த டைமில் அந்த ஸ்டீம் ரிலீஸ் ஆகும்போது எல்லா மக்களும் அதை வீடியோ அண்ட் ஃபோட்டோகிராஃபி எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க.
Finally a spark, but you aim for the darkness. Tears like a waterfall, is this not the way you want it?
இந்த ஹோல் கிளாக்கோட மெக்கானிசம் பார்த்தோன்னா நமக்கு electric motors and descending weights மூலயமா தாங்க ரன் ஆகுது. பட் அந்த எவ்ரி 15 மினிட்ஸ் வந்து அந்த விசில்ஸ் வந்து சவுண்ட் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீம்னால தான் வருது. ஸோ அந்த டைமில் வந்து மக்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆன்டிக் மாடல் கிளாக் வந்து இங்கே பப்ளிக்கில் வந்து வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து நல்ல ஒரு கண்டிஷனில் செம்மையாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே அப்படியே நடந்து வந்தோன்னா பக்கத்துலேயே வந்து மைக்ரோசாஃப்ட் பில்டிங் கூட ஒன்று இருக்குது பாருங்க. ப்ளஸ் இந்த சைடு ஃபுல்லாகவுமே வந்து ஒரு கமர்ஷியல் ஸ்பாட் மாதிரி தான். உங்களுக்கு ஸ்மால் பிஸ்னஸ் பீப்புள், வெண்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஃபார்மர்ஸ் மார்க்கெட் மாதிரி கடையும் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு சில கமர்ஷியல் ஷாப்ஸுமே அந்த ரோட் சைடில் எல்லா பில்டிங்ஸ்லையுமே இருக்குது. அப்படியே நடந்து வரும்போது ஹட்சன் ஹவுஸ் ட்ரேடிங் கம்பெனி அப்படின்ட்டு ஒரு யூனிக்கான ஒரு கிஃப்ட் ஷாப் பார்த்தோம். சரின்னு உடனே உள்ளே இப்போ வந்தாச்சு. மெயினாக வந்து நம்ம ஒரு சில சொவீனியர்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. சரி இங்கே கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு தான் செக் பண்ணலான்னு உள்ளே வந்து பார்த்தா இது கடை வந்து பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. இது பார்த்தா கிஃப்ட் ஷாப் மாதிரியே சொல்ல முடியல, அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக எல்லாமே இங்கே இருக்கும் போல். லைக் உங்களுக்கு மேக்னெட்ஸ் வேணும்னாலும் இருக்குது, போஸ்ட் கார்ட்ஸ், அதுக்கப்புறம் டிஷர்ட்ஸ், கேப்பு, அப்புறம் என்ன கைண்ட் ஆஃப் உங்களுக்கு காஃபி மக் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு Canada அப்படின்ட்டு அந்த கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி சிம்பிள்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
இந்த மேப்பிள் ட்ரீயோட லீஃப் பார்த்தீங்கன்னா, இந்த Canada கண்ட்ரில நெறைய விஷயத்த வந்து சிம்பலைஸ் பண்ணும். அவங்களோட நேஷனல் ஃபிளாக்லேருந்து எல்லா ப்ராடக்ட்ஸ்லயுமே அந்த மேப்பிள் ட்ரீயோட லீஃப் தான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த மேப்பிள் ட்ரீ வந்து ஆக்சுவலா இது வந்து ஒரு ஃபால் ட்ரீங்க. அதாவது அந்த ஃபால் சீசன்ல உங்களுக்கு வைப்ரண்ட்டான எல்லோ, ரெட் அந்த மாரி ஆரஞ்சு அந்த கலர்ல அந்த லீவ்ஸ் எல்லாம் மாறி பார்க்கவே சூப்பர்பா இருக்கும். ஸோ அதே மாரி ஒரு ஆர்டிஃபிஷியலான மேப்பிள் ட்ரீயே கடைக்குள்ளார அழகா டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. பிளஸ் இங்க இருக்கிறது கீழ அந்த பாட்டில்ஸ்ல இருக்கிறது எல்லாமே மேப்பிள் சிரப் தான். மோஸ்ட்டா இதெல்லாம் அந்த பிரேக்ஃபாஸ்ட்ல பேன்கேக் மேல ஊத்தி அந்த ஹனி மாரி சாப்பிடுவாங்க.
How they coming for you? Yeah. Now, don't you think you're better
இந்த சைட் ஃபுல்லாமே வந்து Canada, Canada அப்படின்ட்டு போட்டு நெறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஹேட் தான் நம்மளால பார்க்க முடியுது. ஒண்ணு ஒண்ணுமே சூப்பர்பா தான் இருக்கு பார்க்க. அதுவும் நம்ம வீட்ல வந்து ஆத்விக்கும் சரி, என் ஹஸ்பண்டும் சரி, சரியான வந்து தொப்பி பைத்தியம் அப்படின்னு சொல்லுவேன். எந்த கடைக்கு, எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது தொப்பி வாங்காம வரமாட்டாங்க.
This is real. A slippery slope, it's not enough to please you. Pretty Caroline, oh, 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 oh.
இந்த இடத்துல பாருங்களேன், ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. இது எல்லாமே வந்து நேச்சுரலான ஜெம் ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அத தொட்டு ஃபீல் பண்றதுக்கே நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு மாரி அடிக்டிவா இருக்கு அத தொட தொட. எப்படின்னா ஒவ்வொரு ஜெம் ஸ்டோனுமே வந்து வேரியஸ் பார்ட்ஸ் ஆஃப் the வேர்ல்ட்லேருந்து collect பண்ணி வந்து வச்சது இங்க. ஸோ இதெல்லாமே நம்ம காசுக்கு வாங்குறது தான். அதோட டீட்டெயில்ஸு பிளஸ் ஒரு ஒரு ஜெம் ஸ்டோன்ஸ்க்கும் உள்ள தன்மைகள் என்னங்கிறதும் அந்த டீட்டெயில்ஸும் இங்கேயே வச்சிருக்காங்க. ஸோ நமக்கு எது சூட்டபிள் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சு வாங்கலாம்.
Train, it only comes on a very blue moon. Think twice, and you missed it again. Waiting in line for the party to end. Guess who didn't get what they asked for? Not a genie in sight, that reality canceled. There's no point in being careful. Learn the rules to the game before you lose.
இது ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, எக்கச்சக்கமான பெரிய கடைங்க. ஏதோ வந்து உள்ள சுத்த சுத்த அப்படியே போய்க்கிட்டே இருக்கு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆத்விக்கு தொப்பி, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு வந்து மேக்னெட்டு, ப்ளஸ் ஆத்விக்கோட பேக்ல ஸ்கூல் பேக்ல வந்து அவனுக்கு ஒரு சின்ன மெமரபிளா வந்து ஒரு குட்டி கீ செயின் மாதிரி, இந்த மாரி குட்டி குட்டியா நெறைய விஷயங்கள் ஷாப் பண்ணிட்டு ஒரு வழியா வெளியில வந்தாச்சு. கூட்டம் தான் எல்லா இடத்துலயுமே இங்க. மத்தியானம் நம்ம லஞ்ச் வேற செம ஹெவியா சாப்பிட்டுட்டு இந்த வெயில்ல சுத்திட்டே இருக்கோமா, எல்லாத்துக்குமே தண்ணி தாகம் தான். அதனால ஏதாவது நல்லா சில்லுன்னு குடிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க இந்த கடைக்கு வந்தோம். இது வந்து பக்கத்துலயே தான் இருக்கு. அந்த கிஃப்ட் ஷாப் பக்கம் தான் இது. ஸோ இது உள்ள வந்து பார்த்தா, இது வந்து ஒரு ப்ராப்பரான பேக்கரி மாதிரி இருந்துச்சு. பட் நமக்கு சாப்பிட்ற ஐடியாலாம் எதுவுமே இல்ல. அதனால ஆத்விக் வந்து ஒரு ஐஸ்கிரீம் தான் வாங்கியிருக்கான். குக்கி அண்ட் க்ரீம் ஃப்ளேவர்ல. ப்ளஸ் நான் வந்து சில்லுன்னு வந்து ஐஸ்லாம் நெறையா போட்ட மாதிரி ஒரு லெமனேட் தான் வாங்கியிருக்கேன்.
We've always been a different kind.
It's such a shame we were never.
இன்னைக்கு காலையிலேருந்தே நம்ம பிளான் பண்ண மாதிரி இந்த டே ட்ரிப் வந்து ஃபென்டாஸ்டிக்காக போச்சுங்க. Vancouver BCல செம்மையாக வந்து இந்த டேவை என்ஜாய் பண்ணோம். நிறைய விஷயங்கள் சாப்பிட்டோம், நிறைய விஷயங்கள் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். இப்போ திருப்பி வந்து நம்ம ஊருக்கு கிளம்புற நேரம் வந்தாச்சுன்னு கூட சொல்லுவேன். வண்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம திருப்பி வீட்டுக்கு தாங்க நோக்கி போயிட்டே இருக்கோம். அதாவது இங்கே Canada லேருந்து நம்ம USA கண்ட்ரியை நோக்கி உள்ளே போயிட்டே இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து எகெயின் வந்து நம்ம காலையில் எப்படி International boundary cross பண்ணோமோ அதே மாதிரி தான் ப்ரொசீஜர்ஸ் திருப்பி நம்ம ரிட்டர்ன் போகும்போதும் நடக்கும். ட்ராவல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே காமிச்சு அந்த International boundary cross பண்ணி போகிற அந்த இமிக்ரேஷன் எல்லா ப்ராசஸுமே நடக்கும். அவ்வளோதாங்க. எக்ஸாக்டாக நம்ம யூஎஸ்ஏக்குள்ளார நுழைய போகிறோம். அந்த போர்ட் ஆஃப் என்ட்ரி அந்த பாயிண்ட்ல தான் நின்றுட்டு இருக்கோம். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 மினிட்ஸ் வெயிட் டைமோட நமக்கு மூவ் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இந்த டே ட்ரிப் வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நாங்களும் இனிமேல் கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போய் ரீச் ஆயிடுவோம். இதோட நம்ம அடுத்த இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye.
We're always somewhere in between. Light me up, yeah, you.